தனது சகோதரனான மகிஷாசுரனின் மரணத்தைக் கண்டு வெகுவாக கவலையில் ஆழ்ந்தாள் அவள் சகோதரி மகிஷி. அதனால் அனைத்து தேவர்களையும் பழிவாங்கும் எண்ணம் கொண்டாள். அதன் பின்னர் பிரம்மதேவரை நினைத்து தவம் இருக்க ஆரம்பிக்கின்றார். அவள் தவத்தில் மகிழ்ச்சி அடைந்த பிரம்மதேவர் அவள் முன் தோன்றி, மகிஷியே, என்ன வரம் வேண்டுமோ கேள், நான் உன் தவத்தால் மகிழ்ச்சி அடைந்தேன் என கூறவே, விஷ்ணுவிற்கும் சிவபெருமானுக்கும் பிறந்த மகனால் மட்டுமே தன்னை கொல்ல முடி வேண்டும், மீதி எந்த தேவரோ மனிதரோ தன்னை கொல்லக்கூடாது என்ற வரத்தை கேட்டு பெறுகின்றாள் மகிஷி. அதன் பின்னர் அந்த வரத்தை பயன்படுத்தி அனைத்து தேவர்களையும் மனிதர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தி வருகின்றாள் மகிஷி. இவளது கொடுமைகளை தாங்க முடியாமல் தேவர்கள் அனைவரும் நாராயணரை சென்று சன் சரணடைந்தனர். ஐயனே, மகிஷி படுத்தும் கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகின்றது. அவள் தொல்லையிலிருந்து எங்களை காத்தருளுங்கள் பிரபுவே என நாராயணரை சரணடைந்தனர். பின்பு சிவபெருமானும் நாராயணரும் சேர்ந்து ஒரு குழந்தையை உருவாக்கின்றனர். சிவபெருமானும் விஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து அவர்களுக்கு பிறந்தவரே மணிகண்டன் ஆவார். அவரே பிற்காலத்தில் ஐயப்ப சுவாமி ஆனார். அவர்கள் இந்த பூ குழந்தையை பூமியில் மன்னர் ராஜசேகரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருந்தனர். இதுவே அவர்களது திட்டமாகும். ராஜசேகரன் பந்தள ராஜ்யத்தின் அரசர். மிகவும் செழிப்பும் அழகும் எழிலும் கொண்ட நாடே பந்தள நாடு. அதில் நீதி தவறாமல் ஆண்டு வந்த மன்னரே ராஜசேகரன். அவருக்கு அவர் மனைவிக்கும் திருமணமாகி வெகு நாட்களாகியும் குழந்தைகள் இல்லை. குழந்தை வேண்டி அவர்கள் இருக்காத விரதமும் இல்லை, வேண்டாத தெய்வமும் இல்லை. சிவபெருமானை நினைத்து மிக நாட்களாக தவமும் விரதமும் இருந்து வருகின்றனர். அந்த சமயத்தில் ஒரு முறை ராஜசேகர மன்னர் காட்டிற்கு வேட்டையாட வருகின்றார். அப்பொழுது வேட்டையாட வரும் சமயத்தில் அங்கு பம்பை நதி அருகில் ஒரு குழந்தை இருப்பதை பார்க்கின்றனர். அந்த குழந்தையை பார்த்தவுடன் அந்த குழந்தையின் முகத்தில் ஒரு தெய்வீக சக்தியும் அபூர்வமான ஒளியும் இருப்பதை காண்கிறார். அப்பொழுது அந்த சமயம் அங்கு ஒரு மகரிஷி வருகின்றார். அரசே, தாம் இந்த குழந்தையை எடுத்து வளர்க்க வேண்டும். இந்த குழந்தையின் கழுத்தில் ஒரு மணி இருப்பதால் இவனுக்கு மணிகண்டன் என பெயர் சூட்டினால் அது பொருத்தமாக இருக்கும். இவனுக்கு பன்னிரண்டு வயது ஆகும் பொழுது இவனது அபூர்வ சக்திகளும் தெய்வீக ஆற்றலும் உலகத்திற்கு தெரிய வரும் என கூறிவிட்டு அந்த ம மகரிஷி மறைகின்றார். மன்னருக்கு மிகவும் சந்தோஷம். வெகு நாட்களாக குழந்தை இல்லாமல் இருந்த மன்னருக்கு தனக்கு ஒரு குழந்தை கிடைத்து விட்டதும் அது சிவபெருமானின் ஆசீர்வாதம்தான் என்று கருதி சந்தோஷமாக அக்குழந்தையை எடுத்துக்கொண்டு தன் அரண்மனைக்கு சென்றார். பின்பு அரண்மனைக்கு சென்று தன் மகாராணியிடம் நடந்த அனைத்தையும் கூறுகின்றார். மகாராணிக்கும் ஒரே சந்தோஷம். இறைவன் கொடுத்த வரம், சிவபெருமான் தங்களது வேண்டுதலையும் விரதத்தையும் ஏற்றுக்கொண்டார் என்ற சந்தோஷத்தில் இருவரும் அவரை வளர்த்து வருகின்றார்கள்.
மணிகண்டனுக்கு இளம் வயதிலேயே மிகவும் திறமையான குழந்தையாகவும் வளர்கின்றார். மிகவும் அன்பானவர். அனைத்திலும் சிறப்பாக உடனே கற்றுக்கொள்ளும் ஆற்றலையும் பெற்றிருந்தார். அனைவர் மீது கருணை, இரக்கம், உதவும் மனப்பான்மை கொண்ட சிறு பாலகனாக இருந்து வருகின்றார். ஆனால் இந்த செயலானது அமைச்சருக்கு மட்டும் பிடிக்கவில்லை. மந்திரி, அரசருக்கு வாரிசு இல்லை என்றால் அடுத்தது நாமே அரசராகிவிடலாம் என்ற எண்ணத்தில் இருந்தார் மந்திரி. ஆனால் மணிகண்டனின் வருகையால் இந்த காரியம் ஈடேற முடியாது என்ற எண்ணம் அவருக்கு தோன்றியது. இதில் வெகுவாக பாதிப்படைந்திருந்தார். சிறிது நாட்கள் கழித்து மன்னருக்கும் மகாராணிக்கும் ஒரு குழந்தை பிறக்கின்றது. அதற்கு ராஜராஜன் என பெயர் சூட்டி அன்பாக வளர்த்து வந்தனர். இது மணிகண்டன் வந்த நேரமே இவ்வாறு நன்மைகள் எல்லாம் நடக்கின்றது. அடுத்தது மணிகண்டனே அரசனாவார் என்று நம்பினார் மகாராஜா. அடுத்த முடி வாரிசாக இவரையே அறிவிக்க வேண்டும் என்ற எண்ணமும் அரசருக்கு தோன்றியது. குருகுலம் செல்லும் பருவம் வந்தது. அதனால் மணிகண்டனை குருகுலத்திற்கு அனுப்பி வைக்கிறார் மகாராஜா ராஜசேகரன். அவர் குருகுலத்திற்கு சென்று அனைத்து கலைகளையும் சித்திகளையும் கற்று வருகின்றார். குருதேவருக்கு இவர் தை தெய்வீகத்தன்மையும் அனைத்தையும் விரைவில் கற்றுக்கொள்ளும் எண்ணத்தையும் புரிந்து கொள்கின்றார் குருதேவர். மணிகண்டன் சாதாரண குழந்தை இல்லை, இவனிடம் ஏதோ தெய்வீகத்தன்மை இருப்பதையும் உணர்ந்து கொண்டார். அனைத்து கலைகளையும் சஸ்திரங்களையும் அஸ்திர வித்தைகளையும் மிகவும் விரைவில் கற்றுக்கொண்டார் மக மணிகண்டன். குருதேவரை விட திறமைசாலியாகவும் இருந்தார். ஒரு க தனது கல்வியை முடித்துவிட்டு குருதட்சிணை கொடுப்பதற்காக தனது குருதேவரின் அருகில் வந்தார் மணிகண்டன். குருதட்சிணையை மறுத்தார் குருதேவர். பின் என்ன வேண்டும் என மணிகண்டன் கேட்கவே, தன் கண் கண் தெரியாத மகனையும் வாய் பேச முடியாமல் இருக்கும் தனது மகனை ஆசிர்வதித்து கண் பார்வையையும் பேச்சு திறமையையும் வழங்குமாறு கேட்கின்றார் குருதேவர். மணிகண்டனோ குருதட்சணையாக தன் அந்த குழந்தையின் தலை மீது கை வைக்கின்றார் மணிகண்டன். என்ன ஒரு அதிசயம்! பிறவியிலேயே கண் தெரியாது வாய் பேச முடியாத இருந்த குழந்தைக்கு திடீரென அனைத்தும் தெரிய ஆரம்பிக்கிறது. திடீ வாயை திறந்து அனைத்தும் பேச ஆரம்பித்தது. இதை பார்த்த குருவுக்கு மிகவும் ஆச்சரியம். மணிகண்டனுக்கு நன்றி கூறினார். மணிகண்டன் என்ன கூறுகின்றார் என்றால், இந்த அதிசயத்தை பற்றி யாரிடமும் கூறக்கூடாது என குருதேவரிடம் கூறிவிட்டு தன் அரண்மனைக்கு திரும்பி செல்கின்றார் மணிகண்டன். அனைவரும் மிகவும் கோலாகலமாகவும் வரவேற்கின்றனர் மணிகண்டனை. ஆஹா, மணிகண்டன் வந்த சந்தோஷத்தில் அரசர் ராஜசேகரர் அடுத்தது இனி இவரை முடி இளவரசனாக அறிவிக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. அதற்கான ஏற்பாடுகளை செய்கின்றார். ஆனால் மன்ன மந்திரிக்கோ இந்த செயல் பிடிக்கவில்லை. மன்னரின் அறிவிப்பை எதிர்க்கவும் முடியாது. ஆனால் என்ன செய்வது என்று சிந்தித்து கொண்டே இருக்கிறார் ம மந்திரி. அந்த சமயம் ஒரு முறை மணிகண்டனின் உடலில் உணவில் விஷத்தை கலந்து விடுகிறார் ம மந்திரி. ஆனால் அந்த சூழ்ச்சியிலிருந்தும் அவரை க மீண்டு வருகிறார் மணிகண்டன். அதனால் அந்த விஷத்தை உண்டதால் அவருக்கு உடம்பில் சோர்வும் களைப்பும் பாதிப்பு ஏற்படுகின்றது. அந்த சமயம் சிவபெருமானே வைத்தி வைத்தீஸ்வரனாக வந்து மணிகண்டனை காத்தருளினார். என்ன செய்தும் மணிகண்டனை ஒன்றும் செய்ய முடியவில்லையே, பின்பு என்ன செய்வது என தன் சூழ்ச்சி வலையை பின்ன ஆரம்பிக்கின்றார். மகாராணியிடம் சென்று, மகாராணியே, இளையவர் ராஜராஜன் தான் உங்களது மகன். எங்கிருந்தோ வந்த வளர்ப்பு மகனுக்கு ஏன் முடிசூட வேண்டும்? அதனால் தம் மகன் இருக்கையில் வளர்ப்பு மகனுக்கு முடிசூடுவது நன்றாகவா இருக்கும் என தனது சூழ்ச்சியான வார்த்தைகளை மகாராணியிடம் பிரயோகிக்கின்றார். அதற்கு மகாராணி என்ன செய்ய வேண்டும் என வினவவே, அதற்கு மண் தாம் ஒரு வயிற்று வலியால் அவதிப்படுவது போல் நடிக்க வேண்டும். அதனால் தங்களின் வயிற்று வலியை குணப்படுத்த வேண்டும் என்றால் அதற்கு காட்டிற்கு சென்று புலிப்பாலை எடுத்து வர வேண்டும். அப்பொழுதுதான் இந்த வயிற்று வலி தீரும் என ராஜ வைத்தியரை வைத்து கூறுவோம். பின்னர் மணிகண்டன் அந்த புலிப்பாலை எடுத்து வருவதற்காக காட்டிற்கு செல்வார். அங்கு அந்த விலங்குகளுக்கு அவர் இரையாகி விடுவார். பின் தமது மகன் ராஜராஜனே அடுத்த அரசராவார் என தனது சூழ்ச்சி வார்த்தையை பிரயோகிக்கின்றார் மந்திரி.